பெரும் ஆபத்தை தடுத்து நிறுத்தி உதவிய காவலன் உதவி செயலி, ஆங்கிலத்தில் ஆப் என்று கூறுவார்கள். நேற்றைய முன்தினம் என்னுடைய நண்பர் ஒருவர், அவரும் அவருடைய மனைவி மற்றும் அவருடைய குழந்தைகள் எல்லாமே சென்னை நோக்கி போயிட்டு இருந்திருக்கிறாங்க. நள்ளிரவு மணி சுமார் 2 மணி 2:30 மணி இருந்திருக்கும். அந்த தருணத்துல ஒரு அதிவேக பைக் என்ன பண்ணிருக்குன்னா, 2 பைக் மொத்தத்துக்கு அந்த கார்ல அவங்கள வந்து சேஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஓவர் ஸ்பீடு, ஹார்ன் அடிக்கிறது, அவங்க ஒரு கார்னர்ல ஓரமாக தான் போயிருக்கிறாங்க. வேணும்னு என்ன பண்ணிருக்கிறாங்கன்னா அந்த காரை சேஸ் பண்ணியிருக்கிறாங்க. உள்ள லேடிஸ் இருந்ததும் என்ன பண்ணியிருக்கிறாங்க, காரை ஒட்டி வருதுன்னு சொல்லிட்டு ரொம்ப அச்சுறுத்தல் கொடுத்துருக்காங்க. அப்ப அவருடைய துணைவியர் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, அவங்க காவலன் உதவி அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆப்பை மொபைலில் சேவ் பண்ணி வச்சிருக்காங்க, இன்ஸ்டால் பண்ணி வச்சுட்டு உடனடியாக காவல் உதவி ஆப்புக்கு தொடர்பு கொண்டிருக்கிறாங்க. அடுத்த நொடியே வந்து சென்னை கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய காவல்துறையினுடைய நிர்வாகி ஆய்வாளர்கள் எல்லாமே இவங்களுக்கு தொடர்பு கொண்டு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு கேட்டதுமே இந்த மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. லொகேஷனை ஆட்டோமேட்டிக்காக ட்ராக் பண்ணிடுது அந்த ஆப். ஸோ அடுத்த 6 நிமிடங்கள்ல, அடுத்த 6 நிமிடத்துல காவல்துறையில சொல்லியிருக்கிறாங்க, நீங்க பக்கத்துல வெளிச்சமா இருக்கக்கூடிய இடத்துல நில்லுங்க, உடனடியாக உங்களுக்கு உதவுறதுக்கு நம்மளுடைய டீம் வரும்னு சொன்னேன். அடுத்த 6 மணி நேரத்துல ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த காவல்துறையினுடைய அதிகாரிகள் வந்து அந்த ஃபேமிலியை செக்யூர் பண்ணிட்டாங்க. ஸோ அருகாமையில் இருக்கக்கூடிய சிசிடிவியின் வாயிலாக அந்த 2 தெஃப்ட் பர்சன் வந்திருக்கிறானுங்களா, அந்த சேஸ் பண்ணவனுங்க, அவனுங்களை வந்து கைது பண்ணி அவனுங்களை சிறையிலுமே அடிச்சிருக்கிறாங்க. விசாரிச்சாதான் அவனுங்க போதையில இருந்திருக்கிறானுங்க, வாடிக்கையே அந்த மாதிரியான செயலில் ஈடுபட்டு வந்திருக்கிறாங்க. ஸோ என்னுடைய நண்பன் சொன்னான், இந்த மாதிரி இந்த ஆப் வந்து அவ்வளோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது, நீ மற்றவங்களுக்குமே வந்து உன்னுடைய சேனல் வாயிலா சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறமா நான் என்ன பண்ணேன்னா, அந்த ஆப்பை பிளே ஸ்டோரில் போயிட்டு காவல் உதவி ஆப்னு சொல்லிட்டு டவுன்லோட் பண்ணி அதில் இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன்லாம் கேட்கக்கூடியது எல்லாத்தையுமே ஃபில் பண்ணிட்டு நானும் வந்து ஃபார் அன் எக்ஸாம்பிளுக்காக அதை டேப் பண்ணேன். அதில் ஒரு ஆப்ஷன் இருக்குது, அதை டேப் பண்ணி கிளிக் பண்ணேன்னா உடனடியாக கால் போகுது. அடுத்த செகண்டாக அவங்களும் ரெஸ்பான்ஸ் பண்ணால் அப்புறம் நான் சொன்னேன், அந்த மாதிரி ஒரு அவேர்னஸ்க்காக நான் கால் பண்ண மேடம் சொல்லிட்டு சொன்னேன். அவங்களும் தெளிவாக சொன்னாங்க, சார் பிளே ஸ்டோரில் அந்த ஆப் டவுன்லோட் பண்ணிக்கங்க, உங்களுடைய பெயர், உங்களுடைய முகவரி, உங்களுடைய வயது, உங்களுடைய ஜெண்டர், ஆனா பெண்ணா, உங்களுடைய நியர்பை இருக்கக்கூடிய போலீஸ் ஸ்டேஷன் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து அதில் இன்புட்டாக வந்து சேவ் பண்ணி வச்சிருங்க. ஏதாவது ஒரு எமர்ஜென்சினா உங்க மொபைலில் டவர் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, ஜிபிஎஸ் ஆன்ல இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, லொகேஷன் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, நாங்கள் வெப்சைட்டில் வந்து அதை ட்ராக் பண்ணிடுவோம். அட் செகண்ட் உங்களுக்கு சுத்தமாக டவர்னா கூட எங்களுக்கு இன்டிமேஷன் வந்துடும், நாங்கள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவோம். வித்தின் சர்க்குலேஷனில் இருக்கக்கூடிய அங்கே இருக்கக்கூடிய போலீஸ் ஆஃபீஸர் எல்லாமே உங்களுக்கு வந்து கான்டாக்ட் பண்ணி உங்களை செக்யூர் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஸோ ஒவ்வொரு பெண்களும் யாரெல்லாம் வந்து ஒரு நள்ளிரவுல பயணத்தை மேற்கொள்றீங்களோ குடும்பத்தோட, அதே போல தனியாக இருக்கக்குள்ள உங்களுக்கு ஒரு அச்சுறுத்தல் இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் இந்த ஆப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணி கம்பல்சரி வச்சுக்க. பிளே ஸ்டோர்ல இருக்குது காவல் உதவி ஆப். இதில் நீங்கள் கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு அந்த காவல்துறை சார்ந்திருக்கக்கூடிய எல்லா உதவியுமே இந்த ஆப் மூலயமா வருது. இந்த பயனுள்ள காணொலியை பிறருக்கும் பகிருங்க. ஏன்னா இது எல்லாருக்குமே தேவையான ஒன்று, எல்லாருக்குமே அவசியமான ஒன்று. நீங்க பகிர்வதன் வாயிலாக யாராவது ஒருத்தருக்கு நிச்சயமா இந்த ஆப் மூலயமா ஒரு பெரும் விபத்துக்கள் ஆபத்துக்களை கூட தடுத்து நிறுத்துறதுக்கு உதவும்.